தாராபுரம் பகுதியில் வாக்காளர்களுக்கு பாதுகாப்பு உறுதி குறித்த கொடி அணிவகுப்பு. வரவிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் பொதுமக்கள் அச்சமின்றி வாக்களிக்கவும் உரிய பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் விதமாகவும் தாராபுரத்தில் போலீசாரின் கொடி அணிவகுப்பு ஊர்வலம் நேற்று நடைபெற்றது. வருகின்ற பத்தொன்பதாம் தேதி நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலையொட்டி பாதுகாப்பு ஏற்பாடுகள் பல்வேறு விதமாக பலப்படுத்தப்பட்டு வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக தாராபுரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வாக்காளர்கள் தேர்தல் நாளன்று சட்டம் ஒழுங்கு பிரச்சினை இன்றி பாதுகாப்பான முறையில் வாக்களிக்கலாம் என்பதை உறுதிப்படுத்தும் விதமாக சிறப்பு காவலர்கள் அணிவகுப்பு ஊர்வலம் நடைபெற்றது. இப்பேரணியை தாராபுரம் வடக்கு காமராஜபுரம் பகுதியில் இருந்து காவல் துணை கண்காணிப்பாளர் கலையரசன் துவக்கி வைத்தார். இதையடுத்து பேரணி பெரிய கடை வீதி, ஜவுளிக்கடை வீதி, பூக்கடைக்காரர் பொள்ளாச்சி சாலை வழியாக புதிய பேருந்து நிலையம் மற்றும் அலங்கியம் சாலை வரை பேரணி நடைபெற்றது. இதில் தாராபுரம் காவல் துணை கண்காணிப்பாளர், ஐந்து ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள் உட்பட நாற்பது போலீசார் மற்றும் குஜராத் ஆயுதப்படை போலீசார் என மொத்தம் நூறு பேர் இந்த பேரணியில் கலந்து கொண்டனர்.